எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மட்டன் மிளகு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே இதில் வந்து நம்ம மட்டன் மிளகு குழம்பு செஞ்சுருப்போம். அதில் இருக்கிற க ம கறியை தான் நம்ம எடுத்து இப்போ இது நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, மிளகு இது மூணுமே தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா, கறி மசாலா இது மூ ரெண்டும் தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. சோம்பு போட்டு தாளிச்சிக்கிங்க. சோம்பு போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிங்க. இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் நம்ம போட்டோம். இதோடையும் நம்ம இந்த தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு மிளகு எல்லாமே போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறதுக்குங்க இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா கறி குழம்புக்கு சூப்பராக, அது கறி குழம்பு வா அந்த வறுவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம இந்த குழம்புல வடித்து வச்சுருக்கிற கறியை மட்டும் தனியாக எடுத்து இதில் சேர்த்திக்க போகிறோம். நம்ம தனியாக வேக வச்சு எடுத்து நம்ம செய்கிறதுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. அது வந்து கறியில் இது ஏற்கனவே குழம்புல நல்லா வெந்திருக்கும். அப்போ அதை எடுத்து நம்ம வறுவலாக செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இப்போ அந்த எண்ணெயிலேயே எல்லாமே வணக்கிக்கிங்க. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க நம்ம சேர்த்திருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கரம் மசாலா கறி மசாலாவில் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நீங்கள் கறி குழம்பு வச்சுட்டு இந்த வறுவல் மட்டும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கறியில் போட்டிருந்தீங்கன்னா பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதே இந்த ஸ்டேஜில் வேணுன்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் சொதமாக வேணும்னா நம்ம ஏற்கனவே கறி நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துருப்போம்ல, அந்த தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சமாக கலந்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படியே போட்டு சாப்பாடுலேயே பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காரசாரமாக இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மிளகு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது எப்படி செய்யுதுன்னு என் யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு இதை அதுக்கு அடுத்தது செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.